மாட்டை தேடுறாங்க. கறந்த பிறகு அது மாடோட கன்றோட ரோட்டில் விட்டுறாங்க. இது என்ன செய்கிறது? சினிமா போஸ்டரை மேயுது, அரசியல் போஸ்டரை மேயிறது. அது இல்லாமல் அங்கே இருக்கிற காய்கறி கடையை போய் விரும்பி சாப்பிடும். அந்த கடை உரிமையாளர் என்ன செய்யறான்? நான் விலைக்கு வாங்க வச்சிருக்கேனே இதை சாப்பிட்றியன்னு சொல்லி கோபமாக க குச்சால அந்த மாடுகளை அடிக்கிறான். இந்த மாடுகள் அடிக்கு பயந்து கொண்டு அந்த சாலையில தெரிச்சு ஓடுது. அதில் தான் இந்த டூ வீலரில் வரவங்க, நடந்து வரவங்க, சைக்கிளில் வரவங்க, காரில் வரவங்களாம் விபத்துக்கு ஆளாக நேரிடுகிறது. சமீபத்தில் கூட நம்மளுடைய சென்னை மாநகராட்சி ஒரு கடுமையான திட்டம் போட்டு சாலைகளிலே மாடுகளை திரியவிட்டால் அபராதம் விதிப்போம் என்று சொல்லி ஆணைப்படி பிடிக்கவும் செய்திருக்கிறார்கள். இன்னும் புறநகரிலே அந்த சம்பவம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. புறநகரில் நிறைய மாடு, அதனால விபத்து.